என்ன பண்ணாலும் இந்த ஃபேஸில் இருக்கக்கூடிய இந்த மங்கு மட்டும் மறையவே மாட்டேங்குதுங்க. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள், உங்களுக்காகவே இந்த பதிவு. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ஃபேஸில் மங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேஸில் ரெண்டு கன்னங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்து இருக்கும் பாருங்க. இப்போ இதை எப்படி நாம் எளிமையாக தீர்க்க போகிறது, இது ஏன் வருது, இதனுடைய அடிப்படை காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோயினுடைய அடிப்படை காரணத்தை சரியான புரிதல்களுடன் புரிந்து கொண்டு அதை குணப்படுத்தக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோவில் ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் பார்த்துட்டே வந்திருப்பீங்க. எப்போவுமே வந்து ஒரு நோயினுடைய மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நோய் முதல்ல நம்மளை விட்டு ஓடி போயிடும். அதனால தான் சில நபர்கள் இங்கே நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு நேரடியாக வரும்பொழுது கூட அதை சொல்லுவாங்க. வீடியோ பதிவில் சொல்லப்படும் பொழுது அந்த டீட்டெயிலான அந்த விஷயத்தை கேட்டு எங்களுக்கு புரிதல் கிடைச்ச உடனே அந்த நோயிலிருந்து குணமான மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை ரியாலிட்டி அதுதான். ஏன்னா இங்கே என்னன்னா, நோய் என்பது நம் மனம் சம்பந்தப்பட்டதாகவே இருக்கிறது. மனம் நம் நோயை பெருசாக பார்க்கப்படும் பொழுது அது ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் சொல்லிடுச்சுன்னா அந்த நோய் ஒன்றுமே இல்லாமல் மிக சீக்கிரமாக குணமாகக்கூடிய ஒரு தன்மைக்கு மாறிடும். அவ்வளோதான் விஷயம். அப்போ அதன் அடிப்படையில் ஒரு நோய் அப்படின்னா அந்த நோய்க்குரிய மூல காரணம் என்ன அப்படின்றத நம்ம முதல்ல அலசி ஆராய்ஞ்சு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் அந்த நோயிலிருந்து வெளியே வருவதற்கு. அந்த வகையில் நமக்கு ஃபேஸில் ஏற்பட்ட மங்கு எதனால் ஏற்பட்டது, இது ஏன் ஏற்பட்டது, இதை எப்படி நம்ம ஈஸியாக களையலாம், இது ஏன் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பாக நம்ம உடம்புல இருந்து கழிவுகள் வெளியேற்றம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கழிவுகள் வெளியேற்றத்தில் மிக முக்கியமான ஒரு கழிவு வெளியேற்றம் என்ன அப்படின்னா அது வியர்வை கழிவுகள். இந்த வியர்வை கழிவுகள் நம்ம உடம்புல இருந்து வெளியேறுவதற்காக நம்முடைய ஸ்கின் லேயர் ஃபுல்லாகவே ஹோல்ஸ் தான் இருக்குது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் வெளியில் இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தக்கன பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தில் நம்ம பாடி வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் குளிர்ச்சியான ஒரு இடத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உடம்புக்குள்ளே வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்குது, அது செயல்படும். இயல்பாகவே உடம்பு உங்கள் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வெப்பம் அதிகரிக்கக்கூடிய வேலையை பண்ணும். அதே போல் ஒரு நல்ல வெப்பமான ஒரு இடத்துக்குள்ளே போனீங்கன்னா நமது உடம்பு குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு வேலையை பண்ணுறதுக்குன்னே ஒரு சிஸ்டம் இருக்குது, அது பண்ணும். இந்த வெப்பமும் குளிர்ச்சியும் அப்படி இம்பேலன்ஸ் ஆயிடாமல் பேலன்ஸ் பண்ணக்கூடியதுக்காக ஒரு சிஸ்டம் இருக்குதுங்க நம்ம உடம்புக்குள்ளே. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மை சீராக்கி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியப்படுத்துவதற்கான அந்த தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தக்கன உடல் உடலை மாற்றுவதற்கான ஒரு வேலையை பண்ணி கொடுக்கும். இந்த வேலை நடக்கப்படும் பொழுது நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகள் வியர்வை கழிவுகளாக வெளியேறும். அந்த வியர்வை கழிவுகள் வெளியேற்றப்படாமல் தேக்கமானால் அது எந்த இடத்துல அந்த தேக்கம் ஆகுது, அது எந்த ஸ்கின் லேயரை வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஹோலெல்லாம் க்ளோஸ் பண்ணுது அப்படின்னா அந்த இடத்துல வெளிப்புறமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மங்கு போன்ற சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். எப்படின்னா ஒரு மாதிரி கருப்பு கலரில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அந்த ஸ்கின் லேயர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த வியர்வை துவாரங்கள் அடைபட ஆரம்பிச்சிருச்சுன்னு அப்படின்னா அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா அவர்களுக்கு விட்டமின் டி வந்து டெபிசியன்சி இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சூரிய ஒளியின் மூலமாக கிடைக்கக்கூடிய விட்டமின் டி டெபிசியன்சி ஏற்படும் பொழுது அவர்களுக்கு இந்த வியர்வை கழிவுகள் வெளியேற்றாமல் உள்ளுக்குள்ளேயே தங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக பண்ணணுங்க. அதுக்கப்புறம் தான் இது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு தேவையான விட்டமின் இ சத்துக்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அதிகமாக வந்து உணவு மூலமாக எடுத்துக்கிறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும். மெயினாக அடிப்படையாக இந்த வைட்டமின் டி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்கின் மூலமாக வெளியேறக்கூடிய கழிவுகள், வியர்வை கழிவுகள் அது வெளியேற்றப்பட்டதா அப்படின்றத கவனித்து வெளியேற்றணும். வெளியேற்ற வெளியேற்ற ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய இந்த ஸ்கின் லேயரில் இருக்க அடைப்புகள் நீக்கப்பட்டு அந்த ஸ்கின் லேயரில் இருக்கக்கூடிய பிளாக் கலரில் இருக்கக்கூடிய மங்கு நமக்கு மறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதற்கு நிறைய நமக்கு வந்து ஈஸியான ஒரு சொல்யூஷன் அப்படின்னா இந்த அடிப்படை காரணங்களை நம்ம வந்து சரி பண்ணுறது தான் ஒரு நிரந்தரமான சொல்யூஷன். அதுதான் ரொம்ப ஈஸியான சொல்யூஷனாகவும் நமக்கு இருக்கும். அப்போ வைட்டமின் டி உங்களுக்கு கம்மியாக இருக்குதா, நீங்கள் வெயில் பக்கமே போகாத நபரா, அப்போ இனிமேல் தினம்தோறும் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நம்மளுடைய உடம்புக்காக, நம்மளுடைய ஸ்கின்னுக்காக, நம்மளுடைய போனுக்காக, நம்மளுடைய மசில்ஸ் அண்ட் டெண்டன்ஸுக்காக நம்ம அவசியம் வந்து போயிட்டு சூரிய ஒளியில் நிற்க ஒரு அரை மணி நேரம் நீங்கள் சூரிய ஒளியில் தினந்தோறும் நின்றுட்டு வந்தீங்க அப்படின்னா வைட்டமின் டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். நல்லா அப்படியே உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அது வைட்டமின் டி பேலன்ஸ் ஆக ஆக நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குண்டாக இருக்கிறாங்க பாருங்கள், அந்த குண்டாக இருக்கிறவங்களுக்கு ஃபுல்லாகவே வைட்டமின் டி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும் இயல்பாகவே. நீங்கள் அவங்க வந்து வெயிட்டே குறைக்க முடியலைங்க அப்படின்றாங்கல்ல, அவங்களாம் செக் பண்ணி பாருங்கள், வைட்டமின் டி கம்மியாக இருக்கும். இப்போ வைட்டமின் டியை பேலன்ஸ் பண்ணப்படும் பொழுது அந்த உடல் வந்து பார்த்திங்கன்னா ஒல்லியாகக்கூடிய தன்மைக்கு மாறும். அதே தான் நம்முடைய ஸ்கின் லேயர்லையுமே நம்முடைய ஸ்கின் லேயருடைய அமைப்புகள் வெளியில் ஒரு வெயில் அடிக்குது அப்படின்னா, அதிகப்படியான வெப்பம் இருக்குதுன்னா நம்முடைய ஸ்கின் லேயர் காட்டன் மாதிரி அப்படியே வந்து விரிஞ்சு கொடுக்கும். காட்டன் துணியில் எப்படி இருக்கும், உள்ளே அந்த ஹோல் இருக்கிறது ஓரளவு நல்லா பக்கத்தில் போய் பார்த்தா நல்லா தெரியும், அவ்வளவுக்கு நல்லா அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நமக்கு காத்தோட்டம் நல்லா உள்ளே கிடைக்கணும்னு சொல்லி இதை பண்ணி கொடுக்கும். அதுவே ஒரு மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க, ஒரு மழை அடிக்குது, பனி அடிக்குது, குளிர் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய ஸ்கின் லேயர் டைட் ஆகும், க்ளோஸ் ஆகிடும், ஹோலே தெரியாது, இறுக்கமாகும், அந்த ஸ்கின் லேயர் ஃபுல்லாக டைட் ஆகும். உடல் இதுக்கு இதுக்கு ஏதாவது நீங்கள் சுவிட்ச் எது இருக்குதா, நீங்கள் எதுவும் அந்த சுவிட்சை ஆன் பண்ணி இப்போ வந்து வெயில் அடிக்குது, இப்போ மழை அடிக்குது, ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா காட்டனாகவும் உள்ளனாகவும் மாறணும்னு சொல்லிட்டு நாம ஏதாவது பண்ணுறோமா? கிடையாது. உடல் தன்னைத்தானே சரி பண்ணுற சிஸ்டத்தில் இருக்கிறதுனால இந்த வேலையை தானே பண்ணுது.
அது வந்து வெளியில் இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தக்கன காட்டனாகவும் குளிர்ச்சியாகப்படும் பொழுது அது உள்ளனாகவும் நம்முடைய ஸ்கின் லேயர் மாறுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஸ்கின் லேயர்லேயே இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா எப்படி இருக்கும்? அதற்கு காரணம் கழிவுகளின் தேக்கமே அந்த பிரச்சனைக்கான காரணம். கழிவுகளின் நீக்கம் தான் அதற்கான சொல்யூஷன். அதனால் நல்ல சூரிய ஒளியில் நில்லுங்க, வேர்வை வேர்க்கிற மாதிரி ஏதாவது வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸில் ஏதாவது சில வேலைகள் வேர்வை வேர்க்கிற மாதிரி ஏதாவது பண்ணுங்கள். இல்லைன்னா வேறு வழியே இல்லை, வேர்வை வேர்க்கிற மாதிரி ஏதாவது வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ எனி ஒன் சைக்கிளிங்கோ ஏதோ ஒன்று பண்ணி வேர்வையை நல்லா வேர்க்க வைங்க. ஏன்னா இப்போ அதுக்கு வந்து இந்த முகத்துக்கு மட்டும் ஆவி பிடிக்கிற மாதிரிலாம் வந்து இப்போ நிறைய மிஷின்ஸ்லாம் கூட கிடைக்குது. அது கூட வச்சு நம்ம வந்து ஆவி பிடிச்சி வேர்வை துவாரங்களை அந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணி விடலாம். பட்டு ஆணியை பிடுங்கினாலும் ஆணி பிடுங்கினதுனுடைய அந்த அடையாளம் தெரிய தான் செய்யும் இல்லையா? அதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆவி பிடிக்கப்படும் பொழுதும் பிடிச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கலர் கொஞ்சம் குறையுதுங்க, அந்த மங்கு கொஞ்சம் குறையுது, ஆனால் இன்னும் ஃபுல்லாக சரியாகலை அப்படின்ற மாதிரிலாம் விஷயம் இருக்கும். அதான் ஏன்னா அது அந்த ரூட்டை நம்ம வந்து சரி செஞ்சாகணும். இந்த வியர்வை கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு யார் கையில் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளே அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நம்மளுடைய சிறுநீரகம், அட்ரினல் கிளாண்ட். இந்த சிறுநீரகமும் அட்ரினல் கிளாண்டும் பார்த்தீங்கன்னா அங்கே எனர்ஜி குறைபாடு ஏற்பட்டு வந்திருக்கும் அவங்களுக்கு. அப்போ அந்த சிறுநீரகத்தையும் அட்ரினல் கிளாண்டையும் ஆக்டிவேட் பண்ணி அந்த சர்க்குலேஷன் மூலமாக வெளியேறக்கூடிய கழிவுகளை ரூட்டை வெளியேற்றினோம்னா வெளியேற வெளியேற அருமையாக ரெடியாகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவமனைகளில் போய் நீங்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த ஆர்கனை ரெடி பண்ணக்கூடிய ஒரு வேலையும் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சிகிச்சை மையத்தில் கூட வந்து கால் பாதத்தில் செய்யக்கூடிய அந்த பாதகூச சிகிச்சை மூலமாகவே இந்த ஆர்கனை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் நடந்துடும். அப்புறம் அந்த வியர்வையை வெளியேற்றக்கூடிய வேலையும் பண்ணோம்னா அருமையாக ரெடியாகும். அதனால் வியர்வை கழிவுகளை நல்லா வெளியேற்றுற வேலையை முதல்ல பண்ணுங்கள், அதான் பெஸ்ட். இதற்கு அப்புறமா நம்ம வந்து ஹோம் ரெமடியாக நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்றது நிச்சயமாக நீங்கள் கேட்குறது தெரியுது. நிச்சயமாக ஒரு ஹோம் ரெமடியும் சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் இதையும் பண்ணுங்கள். ஆனால் பட்டு மூலத்தை எப்பொழுதுமே சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த அறிகுறிகளுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதான் ரொம்ப நல்லது. இருந்தாலும் ஹோம் ரெமடியில் உங்களுக்கு இதனுடைய மூல காரணத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு மூலிகை ஒன்று சொல்கிறேன். இந்த மூலிகையை பயன்படுத்துங்க. ரொம்ப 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 ஒரு அற்புதமான மூலிகை. உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய மங்கு மறைந்து, முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருக்கள் மறைந்து, முகப்பருக்களை வந்து பிச்சதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து கருப்பு கலரில் புள்ளி புள்ளியாக ஆயிடுச்சுங்க, அது போக மாட்டேங்குதுங்கன்னு சொல்லி கவலையில் இருப்பீங்க பாருங்கள். அது முழுவதும் மறைந்து முகம் அழகான ஒரு தேஜஸ் கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான மூலிகை, நமது முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு அற்புதமான மூலிகை. அந்த மூலிகையை நாம் வந்து பயன்படுத்தினோம்னா, தொடர்ந்து பயன்படுத்தினோம்னா அறுபது நாளில் நம்மளுடைய முகம் பிரகாசமாக ஒளிரும். அந்த ஃபேஸ் மங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக மாறி உங்களுடைய முகம் அழகுக்கு தோன்றும், அழகாக தோன்றும். அப்போ இதுக்கு என்னங்க பண்ணணும்? அந்த மூலிகை என்ன மூலிகை, எப்படி பயன்படுத்துவது பார்க்கலாம். மஞ்சிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை இருக்குதுங்க. இந்த மஞ்சிஸ்டான்ற சொ சொல்லக்கூடிய அந்த ஒரு மூலிகை இந்த அற்புதமான ஒரு வேலையை செய்ய போகுது. இந்த மஞ்சிஸ்டா மூலிகையை மஞ்சட்டி அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஆமாம், இந்த மஞ்சிஸ்டா மூலிகையினுடைய வேர் அதுதான் நமக்கு வந்து பயன்பட போகுது. நீங்கள் அந்த மண் மஞ்சிஸ்டா மூலிகையை போய் எங்கே வாங்கணும், அது எங்கே கிடைக்கும், இல்லை நம்ம வீட்டிலேயே விளைய வச்சுக்கலாமா அப்படின்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை.
இந்த மஞ்சிஸ்டா மூலிகை அவங்களுக்கு அதனுடைய வேரினுடைய அந்த பவுடர் இன்னைக்கு சாதாரணமாக நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேத மருந்து கடைகளில், சித்த மருந்து கடைகளில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக மஞ்சிஸ்டா மூலிகை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த மஞ்சிஸ்டா மூலிகையினுடைய அந்த வேரை பவுடர் பண்ணி அந்த பவுடரை தான் நம்ம வந்து இந்த மங்குக்கு பயன்படுத்த போகிறோம். என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு முறையாக பண்ணக்கூடிய சில விஷயங்களை சொல்கிறேன். அதை மட்டும் சரியாக பண்ணுங்கள் போதும். இந்த மஞ்சிஸ்டா பவுடர் வந்து உங்களுக்கு ரெடிமேடாகவே கிடைக்கும். நம்ம அதை வந்து வாங்கிக்கோங்க. இந்த மஞ்சிஸ்டா பவுடர் வாங்கிட்டு அதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன், ஓகேங்களா, ஒரு டீஸ்பூன் மஞ்சிஸ்டா பவுடர் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் எடுத்து போட்டுக்கோங்க. அந்த பவுலில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதை அப்படியே கலக்கிக்கிட்டே வாங்க. ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் அப்படி கலக்குங்க. ரொம்பவும் தண்ணி ஆயிடக்கூடாது, ரொம்பவும் கட்டியாகவும் இருந்துடக்கூடாது. அப்படியே ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு வர்ற மாதிரி வந்து அந்த மஞ்சிஸ்டா மூலிகையை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கலக்கிக்கிட்டே வாங்க. ஒரு பேஸ்ட்டு பக்குவத்துக்கு வந்த உடனே இதை ஃபேஸ் பேக்காக நீங்கள் வந்து போடுங்க. எங்கேயெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து மங்கு இருக்குதோ, எங்கேயெல்லாம் மரு இருக்குதோ, எங்கேயெல்லாம் பரு இருக்குதோ அங்கே எல்லாமே நீங்கள் பயன்படுத்தலாங்க. ஏன்னா இது அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுக்கும். முகமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வலுவலுன்னு வந்து ஒரு சைனிங்காக வரக்கூடிய ஒரு வேலையை இது பண்ணி கொடுத்துரும். அப்போ அந்த மஞ்சிஸ்டா மூலிகையை ஹாட் வாட்டரில், ஓகேங்களா, ஹாட் வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணணும். அதுதான் நல்ல எஃபெக்ட் கொடுக்குது. ஹாட் வாட்டரில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஒரு பேக் கிடச்சிரும். அதை எடுத்து ஃபேஸ் பேக் உங்களுடைய முகத்தில் முகம் முழுவதுமே நீங்கள் போடலாம். போட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் குறைஞ்சபட்சம் அந்த இருபது நிமிஷங்க, அரை மணி நேரம் கூட இருக்கலாம், முக்கால் மணி நேரம் கூட இருக்கலாம். அப்படியே ரிலாக்ஸாக விட்டுருங்க. நைட்டு அப்ளை பண்ணிட்டு காலையில் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கணுமா? தாராளமாக பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. காலையில் நீங்கள் தினந்தோறும் காலையில் இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணி குறைஞ்சபட்சம் இருபது நிமிஷம் அதை அப்படியே விட்டுட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிரும். நல்லா காஞ்சு அது இது பண்ணிடும். அது உள்ளே இறங்கணும். அந்த வேர்க்கால்கள் மூலமாக, வியர்வை துவாரங்களின் வேர்க்கால்கள் மூலமாக உள்ளே இறங்கி அதை கிளியர் பண்ணக்கூடிய வேலை நடக்கும். அந்த அடியோடு அங்கே இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் அப்படியே வெளியேற்றி அந்த பிளாக் கலரை மாற்றக்கூடிய ஒரு வேலையை இது பண்ணும். அப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு திரும்பவும் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு எல்லாமே நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். தினம்தோறும் ஒரு அறுபது நாள் டெய்லி பயன்படுத்திட்டே வாங்க. பத்து நாள்லேயே என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். உங்களுடைய ஃபேஸில் நல்ல மாற்றம் தெரியும். சிக்ஸ்டி டேஸில் உங்களுடைய ஃபேஸ் முழுவதும் இருக்கக்கூடிய மங்கு மறைந்து முகம் அழகாகும். ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான ஒரு ரெமெடி. இந்த மஞ்சிஸ்டா மூலிகை ஒரு சாதாரணமாக இதற்கு மட்டும் பயன்படுத்தக்கூடியதாக மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமான ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து இந்த மஞ்சிஸ்டா மூலிகை. அதாவது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சோரியாசிஸ், ஓகேங்களா, அந்த படை, சொறி, சிரங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது, தேமல் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா, எக்ஸிமா, இப்படி வந்து உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது உங்களுக்கு இருக்குதுங்க, தீவிரமாக இருக்குதுங்க, ரொம்ப நாள் இருக்குதுங்க அப்படின்னா கூட இந்த பொடியை நம்ம பயன்படுத்தி அதையும் கிளியர் பண்ணலாம். அதற்கு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனை விட இன்டர்னலாக சாப்பிடலாம். இந்த மூலிகை உள் உள்ளே சாப்பிடக்கூடிய மூலிகை தான் அது. அதைத்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணி நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய மங்கை மறைவதற்கு பயன்படுத்தணும். இதை உள்ளேயும் சாப்பிடலாம். உள்ளேயும் அதே போல் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக அதே போல் வார்ம் வாட்டர், ஏன்னா நார்மல் வார்ம் வாட்டர் வார்ம் வாட்டரில் ஒரு அரை டம்ளர் வார்ம் வாட்டரில் ஒரு அரை ஸ்பூன் கலந்துங்க. ஒரு டம்ளர் வார்ம் வாட்டர் கூட கலந்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கலந்து கலக்கிட்டு இதை காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு இதை எடுத்துகிட்டு வாங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ஃபுல்லாக வெளியேற்றுங்க. இந்த ஸ்கின் கிளென்சர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மஞ்சிஸ்டா அப்படின்றலாம். மஞ்சிஸ்டா அப்படின்னோம்னா அது ஸ்கின் கிளென்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் ஸ்கின்னில் எந்த இடத்துல இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பிளாக்கேஜை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டு அதை வெளியேற்றிட்டு அந்த ஸ்கின்னை பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணுறது இந்த மஞ்சிஸ்டா மூலிகை. தினம்தோறும் காலை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் ஹாட் வாட்டரில் அப்படியே கலக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. இதையும் தொடர்ந்து அறுபது நாள் நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். முப்பது நாளில் ஒரு அருமையான மாற்றம் இருக்கும். நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். சிக்ஸ்டி டேஸில் ரொம்ப அற்புதமான மாற்றம் இருக்கும். உங்களுடைய ஸ்கின் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் படிப்படியாக மீண்டு வெளியே வருவதற்கான ஒரு அற்புதமான வேலையை செய்யக்கூடியது இந்த மஞ்சிஸ்டா மூலிகை. இந்த மஞ்சிஸ்டா மூலிகை, மஞ்சிஸ்டாவினுடைய வேரை நீங்கள் அதனுடைய பவுடரை பயன்படுத்தி உங்களுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய மங்கை போக்கி முக அழகை பெற்று ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.